அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை கட்டி ஆக்கர் யாரு இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது இரண்டாவது மாநாடு தான் நடத்திருக்கிறாங்க அதுக்கு வயசு ஒன்றரை வயசு குழந்த ஒருமுறை கூட எம்எல்ஏ ஆகல ஒருமுறை கூட சட்டமன்ற தேர்தலில் சந்திக்கல அப்படி இருக்கிறீர்கள் ஆசைப்படலாம் தவறல்ல எங்கேயுமே போறாம வீட்டிலேயே அமர்ந்து கொண்டு கனவு காணலாம் அது நனவாகாது எம்ஜிஆர் யார் தெரியும்ல அவர் மாஸ்னா என்னன்னு தெரியும்ல அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்டை பத்தி ஒருத்தராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல கனவு கூட காண முடியல எப்படியாவது அந்த சி என்கிட்ட ஜி என் நண்பர் எம்ஜிஆர் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் நான் திருப்பி கொடுத்துறேன்னு தன்னோட எதிரியை கூட மக்கள் கிட்ட கெஞ்ச வச்சவர் எம்ஜிஆர் எப்படி அதனால ஆனா இப்போ அவர் ஆரம்பிச்ச அந்த கட்சியை

இப்படி பொருந்தா கூட்டணியா பொருந்தா கூட்டணியா இந்த பாஜக கூட்டணி இருக்கிறதுனால இப்ப ஆட்சியில் இருக்கிற இந்த வெற்றி விளம்பர மாடல் திமுக என்ன செய்து பாஜக ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில எதிர்க்கிற மாதிரி மாதிரி ஒரு எதிர்கட்சியா இருந்தா போங்க விடுறது பலு நூறுறது வாங்க மோடின்னு கொடை பிடிச்சிக்கிட்டு கும்பிடு போடுறது இது மட்டுமா ஒரு வந்துட்டா போதும் இது வரைக்கும் போகவே போகாத ஒரு மீட்டிங் அத காரணம் காட்டி டெல்லிக்கு போறது அங்க ஒரு சீக்கிரம் மீட்டிங் நடத்துறது நல்லா நோட் பண்ணணும் மக்களே அந்த மீட்டிங் அப்புறம் இஷ்யூ அப்படியே காணாம போயிருக்குமே